ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କରୁଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாட்டுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஹோலி. அதனால் வீடு எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்காக அவங்களுக்கு ஹோலி அப்படின்றதுனால நாமளும் கொஞ்சம் அவங்களுக்காக ஏதாவது ஹோலி கலர் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை வந்து பூச போகிறோம். அதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதே மாதிரி ரொம்ப நாள் ஆச்சு டே விலாகும் பார்த்து, டே விலாகும் பார்க்குற மாதிரி இன்றைக்கி எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் எல்லாமே கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து உங்களோட டவுட்ஸ்க்கு எல்லாமே நான் வந்து கிளியர் பண்ணுறேன். நாளைக்கு வீடியோவில் கண்டிப்பாக வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நிறைய கொஸ்டின், அதெல்லாமே நான் வந்து ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் இதில் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் மாமியார் வந்து இது பண்ணுறது அது எல்லாமே கேட்டிருந்தீங்க, அதுவும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். டிவி ரிமோட் நான் உங்ககிட்ட சொல்லி கொடுத்துருந்தேன் இல்லைங்களா, அவங்க பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மேபி இன்றைக்கி வீடியோவில் வந்தால் கூட வரும், லாஸ்ட்டில் வரல அப்படின்னா அடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன். முன்னாடி வந்து நாங்கள் வந்து கீரை எல்லாம் போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அங்கே வந்து முதல்ல வந்து நாங்கள் கட் பண்ணி சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதையும் பாருங்கள் இப்போது. அதுக்கப்புறம் வந்து திருப்பி நாங்கள் வந்து போட்டிருக்கோம், அதையும் நான் உங்ககிட்ட காட்டுறேன். இன்றைக்கி வந்து கீரை பறிச்சிருக்கோம், அதையும் நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்க. பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share. Sorry, ரெண்டு வாட்டி சொல்லிட்டேன், பை மிஸ்டேக், என்னை மன்னிச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் my families, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நான் வந்து எடுத்த வீடியோ. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, பீரோ வர்றதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து மாமியார் கிட்டேருந்து இந்த மாதிரி கயிறு கேட்டிருந்தேன். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக வந்து இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு ரூம் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் முழுக்க அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம், நம்ம பார்க்க பார்க்க இன்னும் இரிட்டேட்டிங்காக தான் ஆகணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு இங்கே பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி இருந்தால் தான் நம்மளுக்கும் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லா இடத்துலையுமே வந்து கொஞ்சம் கயிறு கட்டிட்டு அது மேலே வந்து அடுக்கிற மாதிரி வந்து வச்சுட்டேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். மிஷின் கிட்ட மட்டும் கொஞ்சம் நீட் பண்ணணும், அவ்வளோதான். மற்ற எல்லாமே நீட் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஒர்க்குன்றதுனால ரொம்ப லேட் ஆகிடுச்சி, பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள், கீரை வந்து நம்ம இடத்துல வந்து விளைஞ்சது. நான் ஆல்ரெடி இது வந்து ரொம்ப ஒரு இது முன்னாடி எடுத்த வீடியோஸ் ஓகேங்களா. இது வந்து நான் உங்களுக்கு காட்டவே இல்லை வீடியோவில் இது கீரை போட்டது. அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு அதெல்லாமே வந்து மாமியார் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி வந்து சாமி வந்து பூஜை பண்ணதுனால ரொம்ப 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 மனசு நிறைவாக இருந்துச்சு. நான் வந்து ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். அதில் வந்து வர்றதுக்காக சரண்யாவுக்கு கொடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி இன்றைக்கி வந்து. ஏன்னா அவ்வளோ நீட்டாக ரொம்ப நேரம் ஆச்சு. இன்றைக்குமே வந்து வீடு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு, இன்றைக்கி வந்து மாட்டுப் பொங்கல் அப்படின்றது, மாட்டுப் பொங்கல் சாரி, மாட்டுக்கு ஹோலி அப்படின்றதுனால எனக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நிறைய வேலை இருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து டோட்டலாக நான் வந்து வேலை செய்ய முடிக்கிறதுக்குள்ளேயே 11 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் உடனுக்குடனே சமைச்சேன். வாங்க இப்போ வந்து மாட்டுக்கு எப்படி ஹோலி போடுறாங்கன்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாட்டுக்கு வந்து இன்றைக்கி ஹோலி பண்ணுறாங்க. லைன்
ମଝି ମଝି ମଝି।
லைட்டு போட்டாலும் அப்படி தான் தெரியுது. இங்கே பாரு. କ'ଣ ବା? இங்கே பாருங்களேன், மாட்டுக்கு ஹோலி பண்ணுறாங்க, ஹோலி. இங்கே பாருங்க எப்படி கலர் அல்கானே மம்மி?
ହଁ, ନୀଳ ଅଛି, ହଳଦିଆ ଅଛି।
ଆଉ ଗୋଟେ କଲର୍ ଆଣିକି ଆସିଛି ଦୁଶୁନି ବା।
ଇଏ ଯେତିକି ହେଇଥାଉ, ଆଉ ଓଳିକିରି ଆକୁ ଧୋଇ ନେଇକିରି ଗୋଳିକିରି ଘେନି ରହିଲେ। ସେ ଯୋଉ ମୁର୍ଜ ଯୋଉ ପକଟରେ ବାପା ଆଣିନଥିଲେ, ସେଥିରେ ହଉଛି କ'ଣ କହିଲୁ, ସବୁ କଲର ଅଛି ବା, ଧଳା ଅଛି, ହଳଦିଆ ଅଛି।
ରଖିଦେଇଥାଅ।
ହେଁ।
ରଖିଦେଇଥାଅ। இங்கே பாருங்களேன், கலர் வந்து அந்த அளவுக்கு தெரியல, பிங்க் கலர். இங்கே பாருங்கள், இது வந்து மாட்டுக்கு ஹோலி. இன்னைக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. தள்ள மாட்டேங்குது.
ରହ ରହ, ମୁଁ ମାରିଦିଏ ଟିକେ, ରଙ୍ଗ ହବନୁ। କ'ଣ ଲାଗିଲାନି କି?
14ஆம் தேதி ஹோலி. କେବେ ହୋଲି ମମି?
ହୋଲି ଯାଇକିରି ହଉଛି ହବ ଶନିବାର କି କ'ଣ।
ஓஹோ, 15 ତାରିଖ କି? 15ஆம் தேதி நினைக்கிறேன். சனிக்கிழமை ஹோலின்னு சொல்கிறாங்க, பார்க்கலாம்.
ବାପା, ତୋ ମୁଣ୍ଡ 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 ଏବାରେ ବୁଲିଯା।
தலை தலை।
ବୁଲ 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 ବୁଲ।
ତା ଶିଙ୍ଗକୁ ଟିକେ ମାରୁନ କଲର୍ ହେଇକିରି ବଢ଼ିଆ
ବୁଲ ଛାଡ଼ିଦେଲୁ।
அந்த பக்கம் போ. ତା ଶିଙ୍ଗକୁ ମାରିଦିଅ। இங்கே பாருங்க, அந்த கொம்புக்கு வந்து போட்டால் செம்மையாக இருக்கு.
ଦେଖାଯାଉନି ଲୋ ବୁଢ଼ୀ।
ଆଗରୁ କେବେ ଲଗାଉନଥିଲ ନା?
ଆଉ ଲଗାଏ ନା।
ନା ମୁଁ ଦେଖିନି।
ସବୁ ହଁ, ରଖ ରଖ ରଖ, ସବୁ ବର୍ଷ ଲଗା। ଇଏ ହେଲା ତାଙ୍କର ଗୋଟେ ପର୍ବଟି ହେଲା।
மாட்டுக்கான ஒரு பண்டிகை, ஹோலி பண்டிகை. எல்லாரும் விஷ் பண்ணிடுங்கப்பா.
ଗାଣ୍ଡିରେ।
கலர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, ப்ளூ கலர். ம், ଆଉ ଟିକେ ପକେଇଦିଅ।
ହଁ, ଖାଉଛି।
கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்கு. எல்லாரும் மாட்டுக்கு ஹோலி சொல்லிடுங்கப்பா. ஹாப்பி ஹோலி. ଏଟା କଲର୍ ହଉନି ନା, இந்த கலர் நிற்க மாட்டேங்குது.
ନାଗୁନି ଗାଈ। ଏ ଗାଈ ହେ ସେଇ ହଉ ବା
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சரியான வெயில். இப்போ வந்து இங்கே வந்து பாருங்கள், மிளகா செடி வந்திருக்கு, கருப்பு கலர் மிளகா. இங்கே தக்காளி செடி, கொத்தமல்லி போட்டிருந்தோம். நல்லா ஃபுல்லாக வந்து வெயிலுக்கு வந்து ரொம்ப காஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சு. இந்த பூசணிக்காய் செடியில் வந்து இப்போதைக்கு வந்து ஒரு 2-3 வந்து பூசணிக்காய் பூத்துருக்கு. அதுக்கப்புறம் இங்கே ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு 4 மிளகா வந்திருக்கும், அவ்வளோதான், அதோட விட்டுடுச்சு. அதுக்கப்புறம் தக்காளி வந்து வந்திருக்கு பாருங்கள். நானாக எடுத்து நட்டு வச்சது, அதனால் கொஞ்சம் ஹாப்பி. இங்கே பாருங்கள், இங்கே வந்து பூசணிக்காய் செடியில் வந்து பூ எல்லாமே வந்துட்டுருக்கு பாருங்கள். கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிடுச்சு, சாரி, மன்னிச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பூசணிக்காய் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நிறைய செடியில் வந்து காய் வந்து வந்திருக்கு. பட் என்னென்னா இருக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் இதுதான் பெருசாக இருக்கிற பூசணிக்காய். இங்கே பாருங்கள், மூடி வச்சுருக்கோம் அதனால். அதுக்கப்புறம் பாருங்களேன், இந்த இடத்த ஃபுல்லாக வந்து மாங்காய், குட்டி குட்டி மாங்காய் வந்து ஃபுல்லாக வந்து விழுந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், ஏன் அப்படின்னு தெரியல. மாமியார்கிட்ட கேட்டதுக்கு வந்து வெயில் அதிகமாக இருக்கிறதுனால வந்து மாங்காய் செடியில் இருக்கிறது எல்லாமே உதிர்ந்துருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, வாங்க கீரை எங்க எல்லாமே போய் பார்க்கலாம். இப்போ வந்து இது பறிச்சது இன்னைக்கு. இங்க பாருங்க, நம்ம இடத்துல இருந்து இப்போ வந்து நம்ம அங்கே போய் பார்க்கலாம். சரியான வெயில், ரொம்ப மூச்சு வாங்குது. இதுக்கு மேலே இருந்து வெயில் செம்ம கட்ட போகுது போங்க. இங்கே பாருங்களேன் எப்படி அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், திருப்பி அதே கீரை தான் போட்டிருக்கோம். பட் இந்த வாட்டி கொஞ்சம் நல்லாவே வந்திருக்கு. அது வந்து சிறுகீரை, இது வந்து தண்டுக்கீரை. இன்னைக்கு கீரை பொரியல், அதுக்கப்புறம் வந்து தக்காளி தொக்கு தான் வைக்க போகிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்பா வந்து இங்கே எங்கேயோ கோவில்கிட்ட சாப்பிட போகிறாரு. இப்போ வாங்க, மாமியார் டிவி போட்டிருக்காங்க, அவங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வந்து மாமியார் வந்து அவங்களே வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இது வந்து அட்வர்டைஸ் வரும், 2 வாட்டி வரும். அதுக்கப்புறம் வந்து நார்மல் ஆகிடும். இப்போ வந்து மாமியார் வந்து இது பண்ண போகிறாங்க. ரிமோட் நவுனா ରୁହ ରୁହ।
இருங்க, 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 wait, wait, wait கரோ. இந்த ரெண்டு அட்வர்டைஸ் முடிஞ்சிச்சுன்னா ஆயிடும். ஆன் பண்ணும்போது நான் உங்ககிட்ட காட்டுறேன், இருங்க. ஓகே, இப்போ வந்து 5, 4 செகண்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஆக போகுது பாருங்கள். இப்போ மாமியார் வந்து அவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம், ஆ மம்மி ஆன் கரோ. பாருங்கள், ஜியோ டிவி லைவ் டிவி போகிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து ମଝିଟା ଚିପ, ତଳକୁ କର। ପାଖକୁ ପାଖକୁ ଯାଅ, ସେପଟେ ସେପଟେ, ତଳକୁ ଆଉ ଥରେ କର। ହଁ, ପାଖକୁ ପାଖକୁ ଯାଅ। பார்த்தீங்களா, மாமியார் கற்றுக்கிட்டாங்க. ଆଉ ପାଖକୁ ଯାଅ, ଆଉ ପାଖକୁ। ହଁ, பார்த்தீங்களா, கற்றுக்கிட்டாங்க. அவ்வளோதான். பாருங்க, கற்றுக்கிட்டாச்சு. இப்போது ஓகே, ஒரு பார்சல் வந்திருக்கு. நம்ம அதை வந்து ஓப்பன் பண்ணணும். என்ன பார்சல் அப்படின்ட்டு பார்க்கலாம்.
ଦଉଛି।
ଏଇଠି ଇଏ କଣ ஓப்பன் பண்ண கூட மாமியாருக்கு தெரியல. ଏଇଠି ଦେଖ, ତାକୁ ଚିରି ଦିଅ। ହଁ, ஓப்பன் କର। அட கடவுளே, என்னடா இது ரொம்ப குட்டியாக இருக்குது. ஆமாம், இது வந்து வைரல் இது இருக்குது பார்த்தீங்களா, டபுள் சைட் டேப் மாதிரி. ଏଇଠି சைடு ஃபோட்டோஸ் ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, அக்கா கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தது. அதுக்கு வந்து வைக்கலாம், இந்த இடத்துல வந்து வைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இதை ஓப்பன் பண்ணியிருந்தேன், வாங்கியிருந்தேன், ஆர்டர் போட்டிருந்தேன். பார்த்தா இப்படி வந்திருக்கு. ସେଥିରେ ଛୁରୀ ନାହିଁ। கெஞ்சிது. மாமியார் சின்ன குழந்தையாவே இருக்காங்கடா சாமி.
ଲୋ ମାଲୋ, ଏଇଟା ହାତ ତିଆରି ହେଇଯିବ କି?
இங்கே பாருங்களேன். ஆனால் ரொம்ப மெலிசாக இருக்குது. ஐயோ, இதில் வந்து தெரியலையே. ஒட்ட வச்சு பார்க்கலாம், இருங்க. ஒட்டினதுக்கப்புறம் பார்க்கலாம். இங்கே வந்து ஒட்டுது, இங்கே பாருங்க. எப்பா, இது மேலே வந்து கீழே வந்து ஒரு கொடுத்துருப்பாங்க. இந்த மேலே லேயர் வந்து இங்கே பாருங்கள், சுத்தமாக தெரிய மாட்டேங்குது ஒயிட்டாக இருக்கிறதுனால. இருங்க, நம்ம சாமி ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாமி ஃபோட்டோ வைக்கிறதுக்காக தான் நான் வந்து அந்த டேப்பே வாங்கியிருந்தேன். அதை வந்து ரெண்டு ஃபோட்டோவுமே வந்து பூஜை பண்ணாமல் அப்படியே இருக்கிறது வந்து எனக்கு அது ஒரு மாதிரி இருந்துச்சு. நிறைய பேரும் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க, இன்னும் பூஜை பண்ணலையா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலேயே நான் ஆர்டர் போட்டிருந்தேன். என்கிட்ட அந்த செவரில் வந்து ஆணையே போகாதுங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னே தெரியல. எவ்வளோ அடித்து பார்த்து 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 கம்முனாயிட்டேன். அதனால் இந்த மாதிரி கொண்டுட்டு வந்திருக்கேன். பட் கொஞ்சம் ஸ்டிஃபாக தான் இருக்குது. பட் எனக்கும் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, இது நிற்குமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து இதோட ரிவ்யூ கொடுக்குறேன். இதோட ரேட் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? இது வந்து 110 ரூபாவோ என்னவோ சம்திங் வந்துச்சு. நான் ஆன்லைன் பே பண்ணிவிட்டு நூற்றி எவ்வளவோ வாங்கியிருந்தேன். நான் 115 இல்லை இதுக்குள்ளே தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து ஜெகநாத சாமியை வந்து நான் வந்து ஒட்டிட்டேன். ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. நானும் செக் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் வில்ல ஸ்டிஃபாக தான் நிற்கிது. பட் இருந்தாலுமே வந்து பூ வைக்க முடியாது இந்த மாதிரி நம்ம அட்டாச் பண்ணிட்டோம் அப்படின்னா. மற்ற பொருளை வேணும்னா அட்டாச் பண்ணிடலாம், பட் வந்து பூ வந்து வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் சொல்லிட்டு இருந்தாங்க. மாமியார் சொன்ன விஷயம் என்னென்னா, இங்கே ஜெகநாத் சாமிக்கு வந்து பூ வைக்க மாட்டாங்க, துளசி செடி தான் வந்து எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க. நீ வந்து ஸோ கொஞ்சம் மேலே மட்டும் இது பண்ணி விட்டுற அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் வந்து அக்கா வந்து பூஜை பண்ண கிடையாது, வீட்டிலே வச்சுட்டு இருந்தாங்க. புதுசு தான், அவங்க வச்சு பூஜையும் பண்ணது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. எனக்கும் தேவை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் நானும் எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா எங்கள் வீட்டில் இந்த மாதிரி எல்லாமே ஃப்ரேம் பண்ணி எந்த ஒரு ஃபோட்டோஸுமே இருக்காது. அதனாலேயே நான் வந்து வாங்கிட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சாமி ஃபுல்லாக வச்சு முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் லாஸ்ட்டில் வந்து பூஜை எல்லாமே பண்ணியிருந்தேன், அது வீடியோவில் ஆட் ஆகலை, சாரி, என்னை மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் திருப்பி கேட்பீங்க, சாமியை வச்ச உடனே நம்ம வந்து பூ சாமிக்கு வந்து பூஜை பண்ணணும், கம்பல்சரி பண்ணணும். நான் பண்ணேன். அதுக்கப்புறம் அது மாமியார் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. மாமியாரால் வீடியோ அது எடுக்க முடியல, எடுத்துகிட்ருக்கேன்னு தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் சரி என்ன பண்ணுறது, நம்ம சொல்லிக்கலாம் அவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் விட்டுட்டேன். நான் வந்து பூஜைலாம் பண்ணி முடித்து எல்லாமே இது பண்ணிட்டேன். அதனால தான், ஓகேங்களா? பாருங்கள், பார்க்கவே இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பராக இருந்துச்சு. இந்த முன்னாடி வந்து அந்த தோரணம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் கொஞ்சம் எல்லா சாமியும் மறைக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் வந்து லாஸ்ட்டில் வந்து அதை எடுத்துட்டேன், வேண்டாம் அது இருந்தால் வந்து இன்னுமே வந்து ஃபுல் சாமியே வந்து க்ளோஸ் ஆகிடுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, டிவிக்கு கீழே வந்து சாமி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு வேறு இடம் இல்லை. நாங்கள் புது வீடு கட்டினதுக்கப்புறம் கண்டிப்பாக நாங்கள் வந்து புதுசாக வந்து ஒரு சாமிக்காகவே வந்து நாங்கள் வந்து பூஜை ரூம் கட்டி அதில் வந்து எல்லா ஃபோட்டோவும் எடுத்துருவோம். அதுக்கப்புறத்துலேருந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பூஜை பண்ணிக்கலாம். ஓகே, அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஃபுல்லாக பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மாமியார் தான் ஃபுல்லாக வந்து சூப்பராக இருக்குது பார்க்கவே, அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதை வளைச்சி வளைச்சி வேறு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுதான் இன்னுமே சிரிப்பாக இருந்துச்சு. இங்கே பாருங்க, வாராகி அம்மன் ஃபோட்டோ அதுக்கப்புறம் கொடுத்த அக்கா. இப்போ வந்து இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து கீரை வந்து பொரியல் பண்ணிகிட்ருக்காங்க மாமியார். சாரி, கீரை வந்து கட் பண்ணிட்டுருக்காங்க. என்னன்னு தெரியல, எனக்கு ரொம்ப வாய் வந்து திணறுது. என்னை மன்னிச்சுக்கோங்க தயவு செஞ்சு. நான் ரெண்டு வாட்டி வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டேன். திருப்பி திருப்பி என் வாய் வந்து இந்த மாதிரி கோணல் மாணலாக போயிட்டுருக்கு. நிறைய பேர் நீ வந்து தமிழ் பொண்ணா, உனக்கு தமிழ் தெரியுமான்னு வேறு கேட்குறாங்க. நான் தமிழ் பொண்ணு தான், பட் தமிழே ஸ்லாங் வந்து வேறு மாதிரி இருக்கும். நான் வந்து உங்களுக்கு எப்பயாவது அந்த ஸ்லாங்கை நான் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். அப்போது உங்களுக்கு புரியும் தமிழ் எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குன்னு. பாருங்கள், இப்போ வந்து பொரியல் பண்ணி முடிச்சுட்டு நானும் அப்பா மாமியார் மட்டும்தான் சாப்பிட போகிறோம். அதுக்கப்புறம் ரசம் வச்சுருந்தேன், அது வந்து 2 நாளுக்கு முன்னாடி இருந்துச்சு அது. அதுக்கப்புறம் வந்து தண்ணி சாப்பாடு வந்து இன்றைக்கி நிறையவே வந்து மீந்துடுச்சு. அதுக்கப்புறம் வந்து இங்கேயும் தண்ணி சாப்பாடு தான். ஓகே, வாங்க சாப்பிடலாம். அதுக்கப்புறம் எனக்காக நான் தக்காளி தொக்கு வச்சுருந்தேன். தக்காளி தொக்கு, அதுக்கப்புறம் சாலட் வந்து செஞ்சுக்கிட்டேன். கீரை பொரியல் அதெல்லாம் வச்சுக்கிட்டேன். கீரை வந்து செம்மையாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து எந்த ஒரு உரமும் போடல, ஒன்றுமே போடல. நம்ம கீரை விதை போட்டது தண்ணி மட்டும் ஊற்றுறது மட்டும்தான், மற்றபடி வேறு எந்த இதுவுமே செய்யலை. சாலட் வந்து இப்படி தான் செய்வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்க. பாய் எல்லாருக்கும்.